எப்பா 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 எப்பா, நானும் எவ்வளவோ படம் பார்த்திருக்கேன். ஆனா இப்படி பாச மழை பொழியிற படத்தை இது வரைக்கும் என் அனுபவத்துல நான் எங்கேயுமே பார்த்ததில்ல.
துர்கா மாதிரி நானும் இந்த வீட்டு மருமக தான். ஆனா சத்யா அக்கா இன்னைக்கு வரைக்கும் ஒரு நாள் கூட என் மேல இம்புட்டு பாசமழை பொழிஞ்சதே இல்ல. அத்த, நீங்க சொன்ன மாதிரியே இந்த துர்கா பெரிய வித்தக்காரி தான். எல்லாரையும் கரெக்ட் பண்ணிடுறா.
இங்க பாரு, என்ன பேசிட்டு இருக்க நீ? நம்மள மாதிரி துர்காவும் இந்த வீட்டுக்கு வாழ வந்தவதான். உனக்கும் எனக்கும் இந்த வீட்டுல எவ்வளவு உரிமை இருக்கோ அந்த அளவுக்கு உரிமை துர்காவுக்கும் இருக்கு.
அடேங்கப்பா, கழுதைக்கு பேரு முத்துமாலன்னு சொன்னா அத நீங்க வேணா ஏத்துக்கங்க. ஆனா அதுக்காக என்னாலலாம் ஏத்துக்க முடியாது. அப்புறம் என்ன சொன்னீங்க? இவளும் நானும் இந்த வீட்ல ஒன்னா? நீங்களும் நானும் இந்த வீட்ல ஒண்ணுன்னு சொல்லுங்க, அத நான் ஏத்துக்குவேன். ஆனா அப்பா அம்மா பேரு தெரியாத கண்ட அனாதைங்கெல்லாம் எனக்கு சரிசமம்னு சொல்லாதீங்க.
வீணா, நீ ரொம்ப தப்பா பேசுற. பணத்தால ஸ்டேட்டஸ் பாக்குறத விட நல்ல குணத்தால ஸ்டேட்டஸ் பாக்குறது தான் உண்மையான பணக்காரங்க. அப்படி பார்த்தா நம்ம எல்லாரையும் விட துர்கா தான் பெரிய பணக்காரி.
கிழிச்சா. இவ பணக்காரியா? 10 பைசா கூட உதவாத பிச்சைக்காரி. இவளுக்கு நீ இவ்ளோ பில்டப் கொடுத்துட்டு இருக்கிற?
அத்த, அது வந்து அத்த.
ஏய், வாய மூடு. வர வர என்ன பழக்கம் இது? பெரியவங்க பேசுறப்போ கூட கூட எதிர்த்து பேசிட்டு இருக்க. இப்படிதான் உங்க வீட்ல உனக்கு சொல்லி கொடுத்து வளர்த்தாங்களா?
அத்த, தயவு செஞ்சு வளர்ப்ப பத்தி நீங்க பேசாதீங்க.